இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் 28. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உடை பொற்சரிகையாயிருக்கிறது. சங்கீதம் 45வது அதிகாரம் 13வது வசனம். தங்களுடைய முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட முழு மனதோடு கூடி ஆத்துமாக்களின் வகுப்பாரையே 1000 ஆண்டு ஆட்சியில் ராணியாகவும் ஆட்டுக்குட்டியானவரின் மனைவியாகவும் மணவாட்டியாகவும் அவருக்கு உடன் சுதந்திரராகவும் இருக்க விசேஷமாக தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ராஜரீக குடும்பத்தை சேர்ந்தவர்களை, தெய்வீக சுபாவத்தை தரித்து கொள்ளப் போகிறவர்களை முன்கூட்டியே தீர்மானித்திருக்கிறார். தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அவர்களை கிருபையினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி எந்த நன்மையும் குறைவுபடாதபடி காத்துக்கொள்கிறார். ஏனெனில் அவர்கள் நீதி மார்க்கத்தில் நிலைத்திருக்கிறார்கள். ரீபிரிண்ட் 4256.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஆதாரம் சங்கீதம் 45:13 அடிப்படையா கொண்டது. ராஜகுமாரி உள்ளாக முற்றிலும் மகிமையுள்ளவள், அவள் உடை பொற்சரிகையாலானது.
ஆமா, இது ஒரு குறிப்பிட்ட வர்ணனையிலிருந்து வருது. செப்டம்பர் 28 தேதியிட்ட இரவில் பாடல்கள் மறுபதிப்பு 4256இலிருந்து.
சரி, இந்த ஆழ்ந்த பார்வையில இந்த வசனத்துக்கு இந்த வர்ணனை என்ன ஒரு ஆழமான அர்த்தம் கொடுக்குது, அது உங்கள மாதிரி விசுவாசிகளுக்கு என்ன சொல்ல வருதுன்னு பார்க்கலாம். இதுல கொஞ்சம் ஆழமா போவோமா?
கண்டிப்பா. இது சும்மா ஒரு உலக ராஜகுமாரிய பத்தி மட்டும் பேசல. இது ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வை.
ஓ.
ஆமா, இந்த வசனத்தை ஒரு விசேஷமா தேர்ந்தெடுக்கப்பட்ட ரொம்ப அர்ப்பணிப்புள்ள ஒரு விசுவாசிகள் குழுவோட இணைக்குது. அவங்களோட குணங்கள் என்ன, எதிர்காலம் என்னன்னு இது விளக்குது.
அப்படியா? சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ இந்த ஆதாரத்தோட மைய கருத்து என்னவா இருக்கும்? முக்கியமான கருத்து என்னன்னா, கர்த்தர் முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட, முழு மனசோட அவரை நேசிக்கிறவங்கள தேடுறாருன்னு சொல்லுது.
முழு இருதயத்தோட. சரி.
ஆமா, அப்படிப்பட்டவங்க தான் இந்த வர்ணனைப்படி வரப்போற 1000 வருட அரசாட்சியில கிறிஸ்துவோட மணவாட்டியா ராணியா இருப்பாங்க. அது மட்டுமல்ல, அவரோட உடன் சுதந்திரராகவும் இருப்பாங்க.
உடன் சுதந்திரர், இது கவனிக்க வேண்டிய வார்த்தை. வெறும் குடிமக்கள் இல்ல, ஆட்சியில பங்கு கொள்றவங்க, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க, அதுதான் விஷயம். இதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா இந்த நபர்கள் வந்து தெய்வீக சுபாவத்துல பங்கு பெறுவாங்கன்னு சொல்லுது.
தெய்வீக சுபாவமா?
ஆமா, கடவுளோட அரச குடும்ப உறுப்பினர்களா இருப்பாங்கன்னு முன்னரே குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு இது வலியுறுத்துது.
முன்னே குறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? எந்த வசனத்தை அடிப்படையா வச்சு சொல்றாங்க? இது வந்து ரோமர் 8:29 சுட்டி காட்டுற மாதிரி தெரியுது. அவர் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். ஓ, புரியுது. அதாவது கடவுள் வந்து ஒரு குறிப்பிட்ட குழுவை அவங்க கிறிஸ்துவின் சாயலுக்கு மாறணும்னு, இந்த உயர்ந்த நிலைக்கு வரணும்னு முன்னாடியே தேர்ந்தெடுத்திருக்காருன்னு இந்த வர்ணனை சொல்லுது.
கரெக்ட். குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருத்தல், இதுதான் முக்கிய புள்ளி. கிறிஸ்துவின் தன்மையை பிரதிபலிக்கிறது.
இது பெரிய விஷயமாச்சே. அப்போ இந்த தகுதியை அடையிறது சும்மா இல்ல. அதுக்குன்னு ஒரு செயல்முறை, ஒரு மாற்றம் வேணும்னு இந்த ஆதாரம் சொல்லுதா?
நிச்சயமா, வெறும் விசுவாசம் மட்டும் போதாது. இந்த வர்ணனைப்படி அப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தர் கிருபையையும் மகிமையும் கொடுப்பாராம்.
கிருபை, மகிமை. சரி.
அதோட அவங்க செம்மையா நடக்கிறதுனால, அதாவது கடவுள் வழியில நேர்மையா இருக்கிறதுனால எந்த நல்ல விஷயத்தையும் அவங்களுக்கு தடுக்க மாட்டாராம்.
அப்போ இங்கே ஒரு நிபந்தனை இருக்கு. முழுமையான அர்ப்பணிப்பு, நேர்மையான நடத்தை. இது செயல்களையும் சார்ந்தது.
ஆமா, வெறும் உணர்வு மட்டும் இல்ல, இந்த முழுமையான அர்ப்பணிப்பு தான் அவங்கள அந்த தெய்வீக சுபாவத்துல பங்கு பெற தகுதியாக்குது.
இப்ப நாம ஆரம்ப வசனத்துக்கு வரோம். ராஜகுமாரி உள்ளாக முற்றிலும் மகிமையுள்ளவள், அவள் உடை பொற்சரிகையாலானது. இந்த உருவகம் இப்ப இன்னும் நல்லா புரியுது.
ஆமா.
அந்த உள்ளான மகிமைங்கிறது அந்த முழு இருதய அர்ப்பணிப்பு, அந்த தெய்வீக சுபாவத்தோட ஆரம்பம்னு சொல்லலாமா?
சொல்லலாம். அதுதான் அடித்தளம்.
அப்புறம் அந்த பொற்சரிகை உடைங்கிறது அது வந்து அந்த வாக்கு பண்ணப்பட்ட வெளிப்படையான வெகுமதிகள், அந்த மகிமை, உடன் சுதந்திரராகிற பாக்கியம்.
சரிதான். இந்த வர்ணனைப்படி முக்கியத்துவம் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மாற்றத்துக்கும் அர்ப்பணிப்புக்கும் தான். அந்த உள்ளான மகிமைதான் வெளியே தெரிகிற அந்த அந்தஸ்துக்கு காரணம்.
இந்த உள்ளான மாற்றம் அது எப்படிப்பட்டது? அது ஒரு தொடர்ச்சியான செயலா?
ஆமா, இந்த வர்ணனை அது அப்படிதான் காட்டுது. ஒரு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு கடவுளோட உறவுல வளர்றது, அதோட பலன்தான் அது. உள்ளாக முற்றிலும் மகிமை உள்ளவள்ங்கிறது ஒரு நிலையான ஆழமான குணம்.
ஒரு நாள் பக்தி இல்ல, வாழ்நாள் பக்தி.
சரியா சொன்னீங்க. வாழ்நாள் முழுவதும் நீடிக்கிற ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு, அதோட வெளிப்பாடுதான் அந்த பொற்சரிகை உடை. அதாவது மகிமையும் ஆட்சி உரிமையும். இது உலக ஆடம்பரத்தை விட மேலானது.
சரி, அப்ப இந்த ஆழ்ந்த பார்வையை நம்ம கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாம்.
இந்த குறிப்பிட்ட வர்ணனை வந்து சங்கீதம் 45:13 எடுத்துக்கிட்டு ஆழமான, முழுமையான, முழு இருதய வழிபாட்டை வந்து கிறிஸ்துவோட எதிர்கால ராஜ்யத்துல உடன் சுதந்திரரா இருக்கிற ஒரு உயர்ந்த ஆன்மீக விதியோட இணைக்குது.
ஆமா.
கரெக்ட். முக்கியமா அந்த உயர்ந்த நிலைக்கு திறவுகோல் வந்து உள்ளான அர்ப்பணிப்பிலையும் கிறிஸ்துவின் சாயலுக்கு மாறுறதுலயும் இருக்குன்னு இது சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு பெரிய சித்திரத்துல வச்சு பார்த்தா இந்த வர்ணனை வந்து தெய்வீக அங்கீகாரத்தையும் உயர்ந்த நிலையும் அடையறதுக்கு ஒரு குறிப்பிட்ட பாதையை காட்டுது.
ஆமா, அந்த பாதை வந்து முழுமையான உள்ளான அர்ப்பணிப்பு, செம்மையான நடத்தை. இது இந்த ஆதாரத்தோட தனிப்பட்ட பார்வை.
ஆகவே இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது என்ன சொல்ல வருதுன்னா, உங்க வழிபாட்டோட ஆழத்துக்கும் உங்க பக்தியோட முழுமைக்கும்
இந்த வர்ணனையின்படி உங்க இறுதி ஆன்மீக நிலைக்கும் ஒரு பிரிக்க முடியாத தொடர்பு இருக்கு. உங்க உள்ளான அர்ப்பணிப்பு எவ்வளவு உண்மையா இருக்கோ அந்த அளவுக்கு உங்க எதிர்கால நிலை உயர்வா இருக்கும்னு இந்த பார்வை சொல்லுது.
நிச்சயமா.
இறுதியா ஒரு சிந்தனைக்குரிய விஷயம், இந்த வர்ணனை குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருத்தல் கிறிஸ்துவின் தன்மையை பிரதிபலிக்கிறதுல கவனம் செலுத்துது இல்லையா? ஆமா.
வெறும் கோயில் வழிபாடு ஜகநேரத்தை தாண்டி ஒருத்தரோட அன்றாட வாழ்க்கையில அவங்க எடுக்கிற முடிவுகள்ல, அவங்க உறவுகள்ல, பிரச்சனைகளை சந்திக்கிற விதத்துல அந்த கிறிஸ்துவின் சாயல் உண்மையில எப்படி வெளிப்படும்? இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு ஆழமான கேள்வி.